அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. தீண்டாமையை ஒழித்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஒரு செல்வந்தரான மனிதர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகில் சென்றார். அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களிடம், இவரை பற்றி நீங்கள் என்ன கருதுகிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு தோழர்கள், இவர் பெண் கேட்டால் இவருக்கு மணமுடித்து வைக்கவும், இவர் பரிந்துரைத்தால் அதனை ஏற்கவும், இவர் பேசினால் செவிசாய்க்கப்படவும் தகுதியான மனிதர் என்று கூறினார்கள். பிறகு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிது நேரம் அமைதியாக இருந்தார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகில் ஒரு ஏழை மனிதர் சென்றார். அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரை குறித்து நீங்கள் என்ன கூறுகிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு தோழர்கள், இவர் பெண் கேட்டால் இவருக்கு மணம் முடித்து வைக்க யாரும் முன் வருவதில்லை, இவர் பரிந்துரை செய்தால் அது ஏற்கப்படுவதில்லை, இவர் பேசினால் செவிதாழ்த்தி கேட்கப்படுவதும் இல்லை, இப்படிப்பட்டவர் என்று தோழர்கள் குறிப்பிட்டார்கள். அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவரை போன்ற செல்வந்த வசதி படைத்தவர்கள் இந்த பூமி நிரம்ப இருந்தாலும் அவர்கள் அனைவரையும் விட இந்த ஏழையே மேலானவர் என்று கூறினார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் மனிதர்களை விசுவாசத்தால் அடையாளப்படுத்துகிறது. ஒரு மனிதருக்கு எவ்வளவுதான் பொருளாதாரம் இருந்தாலும் விசுவாசம் என்ற ஒன்று இல்லை என்று சொன்னால் அவருடைய பொருளாதாரம் இந்த விசுவாசத்திற்கு ஈடாக அமைவதில்லை. எனவேதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஏழையே விசுவாசம் கொண்ட இந்த ஏழையே விசுவாசம் கொள்ளாத அந்த செல்வந்தரை விட மேலானவர் என்று குறிப்பிட்டார்கள். மனிதர்களை மதிப்பதின் மீதான உங்களின் அளவீடுகளும் அணுகுமுறைகளும் தவறானது என்பதை சுட்டிக்காட்டி சுயமரியாதை உள்ள எந்த ஒருவரும் மதிக்கப்பட வேண்டும் என்பதை தன் தோழர்களுக்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டினார்கள். அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உசாமத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தளபதியாக்கி ஒரு படைப்பிரிவை அனுப்பினார்கள்.
மக்களில் சிலர் உசாமா அவர்களுடைய தலைமையை குறை கூறினர். அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து, இப்போது இவரின் தலைமையை நீங்கள் குறை கூறுகிறீர்கள் என்று சொன்னால் இது ஒன்றும் புதிதல்ல. இதற்கு முன்பு மூத்தா போரின் போது இவருடைய தந்தை ஜெயித் அவர்களுடைய தலைமையையும் தான் நீங்கள் குறை கூறி கொண்டிருந்தீர்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவர், அதாவது ஜெயித் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைமை பொறுப்புக்கு தகுதியுடையவராகவே இருந்தார். மேலும் அவர் மக்களிலே எனக்கு மிகவும் விருப்பமானவராகவும் இருந்தார். மக்களிலேயே அவருடைய புதல்வரான இவர், அதாவது உசாமா அவர்கள் என் அன்பிற்குரியவராவார் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஆறு ஆறு இரண்டு ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிமை சந்தையிலே விற்கப்பட்டவர் என்பதனால் அவர் குறித்து உண்டான குறை கண்ணோட்டத்தோடு சிலர்கள் பார்த்தார்கள். இந்த ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் உசாமா அவர்கள் அடிமையினுடைய மகன்தானே என்று குறைவாக தாழ்வாக பார்க்கப்பட்டார். எனவே இந்த தாழ்வு குறைவு என்பதெல்லாம் மனிதர்களுக்கு மத்தியிலே இல்லை. ஒருவருடைய தகுதியையும் அவருடைய மரியாதையையும் எடை போடுவது அவருடைய விசுவாசத்தை கொண்டுதான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உசாமா என்கின்ற அடிமை என்ற சந்தையிலே விற்கப்பட்டவருடைய மகனுக்கு உண்டான முக்கியத்துவத்தை எடுத்துரைத்து, விசுவாசத்தால் இவர் மேலானவர், எனவே இவர் குறித்து நீங்கள் தாழ்வாக நினைக்காதீர்கள் என்று அறிவுறுத்திய செய்திகளும் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்வினின் உண்மை தன்மையை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.